அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்முடைய கார்டனில் பன்னீர் ரோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டிஸ் பற்றி தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா அதிகம் பயன்படுத்தக்கூடிய பன்னீர் ரோஸ் அப்படின்னு சொன்னால் இப்போ நம்ம பார்த்துட்ருக்க ரோஸ் தான். நம்ம வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் பேக்கில் நல்லா குவாலிட்டியாகவே கொடுத்துட்ருக்கோம். ஒரு பிளான்ஸுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 25 ருபீஸ் வரும். ஸோ நீங்கள் லாட்டாக எடுக்கிறீங்க அப்படின்னா முன்ன பின்ன குறைச்சி முன்ன பின்ன கொடுக்கலாங்க. நல்ல தரமான செடிகள் வந்து கொடுக்கலாங்க. இப்போ வந்து ரேட்டு கொஞ்சம் கூடுதலாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போ வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டுக்கே கூட நாங்கள் டெலிவரி பண்ண தயாராக இருக்கோம். ஸோ நீங்கள் ஒரு 1000 2000 பிளான்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட்டில் பண்ணுறது கொஞ்சம் சிரமமான விஷயம். ஒரு 200 300 500 வரைக்குமே நம்ம எம்எஸ்எஸ் பார்சலில் பண்ணலாம். ஒரு 1000 2000 செடிகள் வருது அப்படின்னா நம்ம டேரெக்டாக கொண்டு வந்து கொடுக்குறது தான் கரெக்டாக இருக்கும். நல்ல தரமான செடிகள் வேணும் அப்படின்றவங்க நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் இன்றைக்கி ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா மோஸ்ட்லி நாளைக்கு டெலிவரி கொடுத்துருவோம். மோஸ்ட்லி 2 டேஸ்க்குள்ளே உங்களுக்கான டெலிவரி நாங்கள் கொடுத்துருவோங்க. வேணும் அப்படின்றவங்க நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இப்போ பார்த்துட்டு இருக்குது தான் பன்னீர் ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இடத்துல ஆந்திரா பன்னீர், ஒரு இடத்துல சென்ட் ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. 1 லிட்டர் பேக்கில் இருக்கும். 5க்கு 7ன்ற சைஸில் 1 ஃபீட்டுக்கு உள்ளே தான் இருக்கும். நீங்கள் ரொம்ப ஹைட்டான செடியும் வாங்கக்கூடாது, ரொம்ப மட்டமான செடியும் வாங்கக்கூடாது. ஓரளவுக்கு மீடியமான செடியை வாங்கும் போது தான் உங்களுடைய க்ரோத்தும் நல்லாயிருக்கும். நம்ம பேக் பண்ணி வச்சு கிட்டத்தட்ட 1 மந்த்து to 1.5 மந்த்துக்கு மேலே இருக்கிற பிளான்ஸ் தான் உங்கள்கிட்ட நாங்கள் வைண்ட் அப் பண்ணுவோம். ஸோ அந்த பிளான்ஸை நீங்கள் ஃபார்மிங் பண்ணி 3 மந்த்ஸுக்கு அப்புறம் நீங்கள் ஒரு இனிஷியல் அமௌண்ட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் தொடர்ச்சியான வருமானங்கள் வந்துகிட்டே இருக்குங்க. இந்த பயிர் பண்ணுறது மூலிமா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு டெய்லியும் பறிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு நாளைக்கு 50 ரூபாய் அப்படின்னா கூட மோஸ்ட்லி ஒரு ஏக்கராவுக்கு நம்மளால் அதிகபட்சமாக ஒரு 50லேருந்து 60 கிலோ எதிர்பார்க்கலாங்க. தரமாக பராமரிச்சிங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 80 கிலோ வரைக்கும் கூட பூக்கள் பறிக்கும். மோஸ்ட்லி உங்களுக்கு ஒரு நல்ல வருமானமாக இருக்குங்க. மோஸ்ட்லி உங்களுக்கு இதை எப்படி பண்ணணும், இதை எப்படி கல்டிவேஷன் பண்ணணும் அப்படி ஏதாவது டவுட் இருந்தது, இதுக்கு என்ன மாதிரியான உரங்கள் வேணும் அப்படின்றது எல்லா டவுட்டும் இருந்தது அப்படின்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் உங்களுக்கான மருந்தை வந்து நாங்கள் பார்சல் சர்வீஸ் அப்படி இல்லைன்னா கொரியர் சர்வீஸில் சென்ட் பண்ணுவோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ரோசஸ் தான் பன்னீர் ரோஸ். இந்த ரோஸில் வந்து நல்ல வாசனை இருக்கும். டெய்லி நீங்கள் பறிக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. பட் எல்லா கிளைமேட்லேயும் வளரக்கூடிய ஒரு பிளான்ட் அப்படின்னா இந்த பிளான்ட்டு தான். அதனால் நீங்கள் யார் என்ன சொன்னாலும் ஸோ முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது உங்கள் கிளைமேட்டுக்கு இந்த பிளான்ட் வருமா, யாராவது பண்ணியிருக்காங்களா அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு இந்த பிளான்ஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த பிளான்ஸ்னு இல்லைங்க, நீங்கள் எந்த பிளான்ஸ் பண்ணுறதுமே யாராவது சொல்லிட்டாங்க அப்படின்னு அடுத்த டைமே நீங்கள் ஃபார்மிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா ரோஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து கிளைமேட். அதனால் நீங்கள் இது பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பிளான்ஸை வந்து டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்துட்டு யாராவது ஃபார்மிங் பண்ணுறாங்களான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஃபார்மிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ஆனால் இந்த ரோஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லா விதமான கிளைமேட்டுக்குமே வளருதுங்க. அதனால் நீங்கள் வருத்தப்படாமல் இந்த பிளான்ஸை நீங்கள் ஃபார்மிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது, எந்த ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணாலும் மார்க்கெட்டு போங்க. லாஸ்ட் ஒன் இயர் வரைக்கும் அதனுடைய ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எப்படி டிக்ரீஸ் ஆகிருக்கு, எப்படி இன்க்ரீஸ் ஆகிருக்கு, ஆவரேஜான ஒரு வருமானம் எவ்வளோ வந்துட்டுருக்கு அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு அடுத்த கட்டமாக நீங்கள் ஃபார்மிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். விவசாயம் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஃபார்மிங் பண்ணுறதா இருந்தாலுமே ஸோ இதை மட்டும் நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு வந்து கரெக்டான வருமானத்தை கொடுக்கும். அதனால் நீங்கள் எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு செய்யாமல் பொறுமையாக நிதானமாக செய்யுங்க, ஒன்றும் தவறு இல்லைங்க. அதனால் உங்களுக்கு எப்போ இந்த பன்னீர் ரோஸ் தேவைப்பட்டாலும் எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.